காஃபி சண்டே என்ன பிளான் இன்னைக்கு சண்டே இல்ல ஒரு நாள் தானே லீவ் கிடைக்குது கொஞ்சம் விட Alarca. ¡Super! Wow. இல்ல வாய்ஸ் நம்ம கிருகிட்டு இருக்கா 出了事。 என்ன கிளம்பியாச்சாஷன் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருக்கும்பா சீக்கிரம் வரேன்னு சொன்ன எனக்கு இப்ப வண்டி வாங்கி தருவேன் நீ ஃபர்ஸ்ட் சைக்கிள் ஒர்க் அவுட் உடம்பு சரியா சரி நான் மதியம் வெளியே சாப்பிட்டுக்கிறேன் உங்க அப்பா அம்மாவுக்கு போன் பண்ணி வர சொல்லவா நான் ஆபீஸ் கிளம்புறேன்